வணக்கம். IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தங்கம் தாறுமாறாக சேரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை, எளிமையான விஷயத்தை செய்தாலே போதும், தங்கம் அதிகப்படியாக சேரும். தங்கம் அப்படிங்கிறது மங்கள பொருள் மட்டும் கிடையாது, ஒரு சேமிப்பும் கூட அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நீண்ட நாட்களுக்கு அப்படின்னு சேமிக்கப்படும் ஒரு முதலீடாகவும் அந்த தங்கம் இருக்கும். ஆபத்து காலத்தில் நமக்கு தேவைப்படும் நேரத்தில் அந்த தங்கம் உதவும் அப்படிங்கிறதுக்காக தான் நகைகளை பெண்கள் அதிகமாக சேகரிக்க விரும்புகிறாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தங்கத்தை எப்படி பெருக செய்வது அப்படின்னு ஒரு சிலர் ஏற்கனவே வாங்கி இருக்கும் தங்கமும் அடகு போகாமல் பாதுகாப்பது எப்படி அப்படின்னும், அப்படி அடகுக்கு போன தங்கத்தை எப்படி மீட்டெடுப்பது அப்படின்னும் பல பேர் சிந்தித்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எளிமையான விஷயம், தங்கம் வீட்டில் அதிகமாக சேரணும் அப்படின்னா நம்மளாலலாம் இந்த தங்கத்தை தங்கம் விற்கிற விலையில் வாங்க முடியுமா, வாங்கவே முடியாது அப்படின்னு கனவுலேயே தங்கத்தை நினைத்து கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்யலாம். பல பேர் பலன் பெற்ற அனுபவம் நிறையவே இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை செய்து தங்கம் அதிகமாக சேர்த்து கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தங்கம், வெள்ளி இந்த மாதிரி ஆபரணங்கள் மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. வீட்டில் எப்பொழுதுமே மகாலட்சுமி இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னா வீட்டில் தங்க நகைகள் இருந்துக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படின்னும் தங்கத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில பேர்கிட்ட பார்த்தோன்னா தங்கம் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தோன்னா இருக்கிற தங்கத்தை கூட அடமானமாக வைத்து விடுவாங்க. அதை மீட்க முடியாமல் அப்படியே அது அடமானத்திலேயே மூழ்கும் அளவிற்கு கூட சூழலில் நிறைய பேர் ஏற்பட்டிருக்கு. பெண்களோட திருமணத்திற்கு கூட தங்கத்தை சேர்க்க வைக்க முடியாமல் கஷ்டப்படுபவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஒரு எளிமையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சனிக்கிழமையில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து ரோஹிணி நட்சத்திரம் வருதா அப்படிங்கிறத தினசரி கேலண்டரில் நம்ம பார்த்தோன்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி சனிக்கிழமையில் ரோஹிணி நட்சத்திரமும் அன்னைக்கு அஷ்டமி திதி இது மூணுமே சேர்ந்து வரும் நாளில் ஒரு கிராம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் நம்ம வாழ்வில் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். குறிப்பாக சனிக்கிழமையில் ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் இந்த மூன்றுமே சேர்ந்து வரும் நாள் என்னைக்கு அப்படிங்கிறத அந்த மாதம் துவங்குவதற்கு முன்பாகவே நம்ம கேலண்டரில் குறித்து வச்சுக்கணும். அந்த நாள் என்னைக்கு வருதோ அந்த குறிப்பிட்ட நாளில் சனிக்கிழமையாக இருக்கணும், ரோஹிணி நட்சத்திரம் அன்னைக்கு இருக்கணும், அது மட்டுமல்ல அஷ்டமி திதியும் இருக்கணும். இந்த மூணும் சேர்ந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு கடையில் போயிட்டு நம்மளால் முடிந்த தங்கம் எவ்வளவோ, 1 கிராமோ 2 கிராமோ அல்லது சின்ன மோதிரம் சின்ன தோடு எதுவாக இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து இந்த தங்கம் அப்படிங்கிறது பல மடங்காக எனக்கு பெருகணும் அப்படிங்கிறத மனசார நம்பி நம்பிக்கையோட மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக அதை வைத்து வேண்டிக் கொள்ளலாம். நிச்சயமாக வரும் நாட்களில் தங்கம் அதிகப்படியாக சேருவதை கண்கூடாகவே நம்ம பார்க்கலாம். இது அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. அந்த உண்மையை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். மறக்காமல் இந்த மூன்றும் சனிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி மூன்றும் சேர்ந்து வரும் நாளில் மறக்காமல் தங்கம் வாங்கிடுங்க. தங்கத்தை விரும்பாதவர்கள் அப்படிங்கிறது யாருமே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வைக்கும் வாங்கிய தங்கம் வீட்டில் தங்காமல் அடகு வைக்க வேண்டிய அல்லது விற்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வருது. கையில் பணம் இருந்தாலும் தங்கம் வாங்க முடியலை. அடமானத்தில் இருக்கும் தங்கத்தை மீட்டு வந்தாலும் அது வீட்டில் தங்காமல் மீண்டும் அடகு கடைக்கே போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்கி சேர்க்க முடியலையே அப்படின்னு மனசார குழம்பி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த ஒரு சின்ன வழிமுறையை பின்பற்றி தாறுமாறாக தங்கம் சேர்வதை கண்கூடாகவே உணரலாம். அடுத்ததாக ஒரு எளிய விஷயம், அதையும் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, அதோட கிராம்பு அப்படின்னு சொல்லப்படும் அந்த கிராம்பு 3 எண்ணிக்கை எடுத்துக்கணும். அதோட 2 துளசி இலைகள், இது எல்லாத்தையுமே ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு அதோடு நம்ம வீட்டில் எவ்வளவு தங்கம், ஒரு மோதிரமோ ஒரு செயினோ ஒரு வளையலோ அல்லது ஒரு தோடோ அல்லது நான் காயினாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னா காயின் எதுவாக இருந்தாலும் அந்த கண்ணாடி கிண்ணத்தில் அந்த காயினையும் போட்டு, தங்கத்திலான காயினையும் போட்டு பீரோவில் வச்சிடணும். இது மூன்றும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்கள் அப்படிங்கிறதுனால வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் அழித்து நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும் சில நாட்களிலேயே படிப்படியாக வீட்டில் தங்கம் சேர துவங்கும். அதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அடமானமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த நகைகளை மீட்க ஏதாவது ஒரு வகையில் பணம் நமக்கு வரும். அடமானமாக வைத்த நகை வீடு வந்து சேரும். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு விஷயமும் வீண் போகாது. நம்பிக்கையோட சனிக்கிழமை, ரோகிணி நட்சத்திரம், அஷ்டமி திதி இது மூன்று வரும் நாளில் தங்கம் வாங்கலாம். அப்படி வாங்கும் தங்கம் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த மூன்று பொருளை பீரோவில் வைத்து தங்கம் சேர்ந்து சந்தோஷமாக வாழ. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.